ஹாய், ஹலோ, வணக்கம். மே மந்த் ஆயாச்சு. ஸ்கூலில் புக்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எங்கள் பேபிக்கு கொஞ்சம் முன்னாலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புக்ஸ் வாங்கிட்டு வந்த நாள்லேருந்து அதுக்கு அட்டை போட்டு வைக்கணும் வைக்கணும்னு ஒரே டார்ச்சர். சரி இன்றைக்கி போடலான்னு எடுத்து வச்சோம். எடுத்து வச்சா ரெண்டு குட்டீஸ் முன்னாலேயும் ஒன்றும் முடியலை. புக்ஸை பார்த்தோன்னே இவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. படிக்கிறாங்களோ இல்லையோ, புக்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி. சின்ன வயசில் நாமளும் அப்படி தானே. அப்போ நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, அப்பா கிட்ட அடம் பிடிச்சி அந்த நோட்டை வாங்கும்போது நமக்கு ஒரு ஆனந்தம் வருமே, அந்த மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. அட்டை போடுறது கொஞ்சம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் அட்டை போட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக எஸ் ஆகிடுவார். கிட்டத்தட்ட புக்ஸ் 15உம் நோட் ஒரு 10உம் 25 இதுக்கும் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே இடுப்பு அம்மா அப்படின்னு கேட்டுருச்சு. அப்புறம் என்ன, ஒரு வழியாக ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு போட்டு முடிச்சிட்டோம். ஏன்னா ஊருக்கு வெக்கேஷனுக்கு ஊருக்கு போனோம், அம்மா வீட்டுக்கு போனோம். அதெல்லாம் இதனால் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதுக்காக முன்னாலே போட்டு வச்சிடலான்னு போட்டு முடிச்சாச்சு. அதை பார்த்தோன்னே என் குட்டீஸ் ரொம்ப ஹாப்பி. இதில் என்ன ரிஸ்க்குன்னா, எல்லாத்துக்குமே லேபிள் ஒட்டணும், include bag and lunch bag also. அது நேம் லேபிள் ஒட்டி நேம் எழுதணும். சின்ன வயசுலலாம் நமக்கு ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு வேர்ட் தப்பு பண்ணிவிட்டு அதை ஒரு 50 டைம் எழுதுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி என் பொண்ணோட பேரை எழுதுறதுக்குள்ளே எனக்கு சலிப்பாயிடுச்சு. ஃப்ரண்ட் பேஜில் எழுதணும், அதுக்கப்புறம் சென்டர் பேஜ் எழுதணும், லாஸ்ட் பேஜ் எழுதணும். இப்படி வந்துட்டு எழுதிட்டே வரவும் எனக்கு ஐயோ அப்படின்ட்டு ஆயிடுச்சு. சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு டீச்சர்ஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஒரு வழியாக என்னோடய ஒர்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் அவங்களோட பாடு படிக்கிறது. Thank you, thank you, thanks for வாட்சிங்.